உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
IPS Finance ஷோவுக்கு உங்களை வரவேற்கிறோம். முதல்ல இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். sensex 70 புள்ளிகள் உயர்ந்து 80,288 முடிஞ்சிருக்கு. nifty 7 புள்ளிகள் உயர்ந்து 24,335 முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு, இனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார் மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் வெங்கடேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். மார்க்கெட்டும் பரவாயில்லாம இருக்கு.
ஆமா சார், ஒரு கிராஜுவல் இன்க்ரீஸா தெரியுது சார்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு ரிலையன்ஸ் வந்து கணிசமாக நேத்தே ஏறி இருந்தது, இன்னைக்கும் ஏறி இருக்குது. அது தவிர தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்த பங்குகள் Infosys, TCS, HCL Tech, Tech Mahindra இது நாலுமே இன்னைக்கு ஏறி இருக்கு. குறியீட்டில் உள்ள பங்குகள்னு பார்த்தா இது நாலுமே IT sector. இது போக ரிலையன்ஸ். இதை இந்த அஞ்சை ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தா, இது அஞ்சு கூட வேண்டாம், ரிலையன்ஸினுடைய பங்களிப்பு மட்டும் இன்னைக்கு sensex 185 புள்ளிகளுடைய ஏற்றத்திற்கு காரணம். அதை ரிமூவ் பண்ணிட்டாலே sensex வந்து மைனஸ்ல முடிவடைந்ததா தான் அர்த்தம். இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகளையும் எடுத்துட்டீங்கன்னா இன்டெக்ஸ் இன்னைக்கு நெகட்டிவ்னு தான் நம்ம பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் sensex உள்ள 30 பங்குகள்ல 14 பங்குகள் மட்டும் விலையேற்ற பங்குகள், 16 பங்குகள் விலை இறக்க பங்குகளாக தான் இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. தேசிய பங்கு சந்தையில அட்வான்ஸை விட டிக்ளைன் கொஞ்சம் அதிகமா இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்பர் சர்க்கியூட், லோயர் சர்க்கியூட் இதெல்லாம் கூட அந்த டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. பெரும்பாலும் செக்டார்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா செக்டார் வந்து எல்லாமே வந்து பெரிய ஏற்றம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இறக்கத்துல nifty 100 வந்து ஒரு சின்ன மைனஸ்ல, 200 and 500 ஒரு மிகச்சிறிய ஏற்றம். அதை தவிர செக்டார் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐடி தவிர, IT, consumer durables and oil and gas இது மூன்றை தவிர மற்ற எல்லா துறை குறியீடுகளுமே இன்னைக்கு வந்து இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. பட் அப்கோர்ஸ் மைல்டான ஒரு இறக்கம் தான். ஃபார்மா மட்டும் 1% குறைஞ்சிருக்கு, மற்றதெல்லாம் வந்து 0 புள்ளி அந்த மாதிரி அவ்வளவுதான் குறைஞ்சிருக்கு. ஸோ என்ன தெரிய வருதுன்னா, சந்தையை பொறுத்தவரை வந்து மீண்டும் பக்கவாட்டு நகர்தலுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. 24,400ங்கிறது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. 24,400 450ங்கிறது கிட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. தாண்டா 24,800க்கு போகும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ 23,800 இருந்து 24,400ங்கிற இந்த ரேஞ்ச் பவுண்டா தான் சந்தை பெரும்பாலும் அடுத்த சில நாட்கள் இருக்கும். ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோங்கிறது தான் இது காட்டுறதா நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், ரிலையன்ஸினுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு என்ன காரணம் சார் பர்டிகுலரா?
நேற்று அவங்களுடைய காலாண்டு முடிவுகளை பத்தி பேசணும் நம்ம.
ஆமா.
நல்ல அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். குறிப்பாக ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்றதை விட அதுல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய அந்த ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருந்து அவங்களுடைய துணை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, கன்சூமர் FMCG, இந்த நிறுவனங்கள், ரிலையன்ஸ் ரீட்டைல், இது எல்லாமே பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு வந்திருந்தது ஒரு காரணம். ஸோ ஒருவேளை எதிர்காலத்துல ரிலையன்ஸ் ஜியோவை பிரிச்சு கொடுத்த மாதிரி இதெல்லாம் பிரிச்சு கொடுத்தாங்கன்னா சம் ஆஃப் பார்ட்ஸ் வேல்யூவேஷன் சொல்லுவோம். அதுல உள்ள இருக்கக்கூடிய நிறுவனங்களுடைய மதிப்பீட்டின் காரணமாக கூட இருக்கலாம். பட் இன்னைக்கு அதனுடைய விலை வந்து 1400 தாண்டியது. நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு 1400 தாண்டி வணிகம் நடந்ததுக்கு இன்னைக்கு பார்த்தோம். அதுதான் மிக முக்கியமான காரணம். ரிலையன்ஸை தவிர்த்துட்டு பார்த்தா சந்தை வந்து இன்னைக்கு முன்னணி குறியீடுகள் எல்லாமே இறக்கத்துல இருந்து தான் நான் பார்க்கிறேன்.
சார், கோல்டு பார்த்தாலும் பெரிய சேஞ்சஸ் மாதிரி தெரியல. ஸ்லைட் இன்க்ரீஸ், ஸ்லைட் டிக்ரீஸ் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சிலே நிற்கிது. ஸோ இதனுடைய ட்ரெண்டை நம்ம எப்படி கணிக்கலாம் சார்?
ஆமா. தங்கம், வெள்ளி ஸ்லைட்டா ஏறி இருக்கு இந்தியன் மார்க்கெட்ல. பட் சர்வதேச சந்தையில தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய் மூணுமே வந்து பெரும்பாலும் ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. குரூட் மட்டும் ஒரு 1% இறங்கி இருக்கு, 1.5% இறங்கி இருக்கு $1 மேல. ஸோ அதனுடைய தாக்கம் இங்க MCX சந்தையிலையும் வந்து கச்சா எண்ணெயுடைய விலை கிட்டத்தட்ட 1% மேல இறங்கி இருக்கிறத பாக்குறோம். 5200 ஒட்டி வணிகம் நடக்குது. வெள்ளி வந்து slightly positive, gold slightly negative. பெரும்பாலும் பெரிய ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ள ஒரு ஏற்ற இறக்கங்கள் தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுல தொடர்ந்து இந்த இதுதான் இருக்கும். தங்கம் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை சில நாட்கள் நம்ம பேசி வருகிறோம். தங்கத்திற்கும் தங்க விலைக்கும் வெள்ளியினுடைய விலைக்கும் இடையில ஒரு ரேஷியோ இருக்கு. கோல்டு சில்வர் ரேஷியோன்னு சொல்லுவோம்.
Okay sir.
அந்த ரேஷியோ வந்து சராசரியாக பாத்தீங்கன்னா ரொம்ப நாட்களுக்கு பிறகு 100 தாண்டி இருக்கு. இது சராசரியாக 60லிருந்து 70 அப்படிங்கிற அளவுல தான் இருக்கும்.
Okay sir.
இந்த இதுல இருந்து 100ன்னா என்ன அர்த்தம்னா தங்கத்தினுடைய விலை அபரிமிதமாக ஏறி இருக்கிறது, அல்லது அந்த அளவுக்கு வெள்ளியினுடைய விலை இன்னும் ஏற ஆரம்பிக்கல அப்படிங்கிறத தான் காட்டுகிறது இந்த 100ங்கிறது.
Okay sir.
So இது விரைவில் 70க்கு வரலைனாலும் ஒரு 80, 85க்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி வரணும்னா ஒண்ணு தங்கத்தினுடைய விலை குறையணும் அல்லது வெள்ளியினுடைய விலை அதிகரிக்கணும். இதுல வெள்ளியினுடைய விலை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருப்பதாக தான் சந்தை வல்லுநர்கள் பல பேர் பேசக்கூடிய ஒரு பொருளா இருக்கு. ஏன்னா ஆல்டர்னேட் எனர்ஜி, கிரீன் எனர்ஜின்னு சொல்றோம் இல்லையா, ரினியூவபிள் எனர்ஜி, அந்த துறையில பேட்டரி இந்த மாதிரி உள்ள இதுல அப்ளிகேஷன் வெள்ளியினுடையது புதுமையாக புதிய அதிக அளவுல அப்ளிகேஷன்ஸ் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால வெள்ளியினுடைய விலை நீண்ட நீண்ட நாட்களாக பெரிய அளவுல தங்க அளவுக்கு ஏறலைங்கிறதுனால அது ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒன்றுதான் நம்ம இந்த கட்டத்துல நம்ம ஒரு விவாத பொருள். அதை தவிர பெரும்பாலும் வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் தங்கம் வெள்ளியினுடைய விலை இருக்கிறத பாக்குறோம். கொஞ்சம் வீக்னஸ் இருக்கு தங்கத்தினுடைய விலையில.
சார், வெள்ளியினுடைய தேவை வந்து புரிஞ்சுக்க முடியுது சார். ஆனா இப்போ அமெரிக்கால வந்து டரிஃப் வார் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க.
ஆமா.
இதனால தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த ப்ரொடக்ஷன் ஏதாவது பாதிக்கப்படும்.
ம். ம்.
அப்படி வெள்ளியினுடைய தேவை குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்? அப்படியும் வந்து விலை குறையுமா?
இல்ல. அப்படி ஏதாவது இருந்தால் அது தற்காலிகமானதான் இருக்கும். ஏன்னா அந்த உற்பத்தியை ஈடு செய்வதற்கு வேற ஒரு நாட்டிலிருந்து அந்த உற்பத்திங்கிறது நடக்கும். அதனால அது வந்து ரெண்டாவது இது மாதிரியான பொருட்கள் பெரும்பாலும் உற்பத்தி செய்வது வந்து மூன்றாம் உலக நாடுகளிலும் ஐரோப்பா இந்த மாதிரி மற்ற நாடுகள்ல தான் இது இருக்குது. அதனால இது சைனா அதுலதான் இருக்கு, ஐரோப்பா கூட இல்லை. அதனால இது வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படும்னு நான் நினைக்கல. சென்ற ஆண்டு ஏப்ரல்லையே சாம்சங் இதை பத்தி ஒரு இது வெளியிட்டு இருந்தாங்க. அப்போதான் அதனாலதான் ஏப்ரல்ல வந்து வெள்ளியினுடைய விலை திடீர்னு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் ஏறுனுச்சு. அதற்கு பிறகு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல வந்துருச்சு. இப்போ மீண்டும் ஏற ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு இன்னொரு ஒரு இது இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ரூபாய்க்கு நிகரான டாலருடைய மதிப்பும் உயர்ந்திருக்கு.
ம்.
அதுவும் ஒரு சின்ன ஒரு காரணம் இருக்கலாம். பட் அது தங்கம் இறங்கி வெள்ளி உயர்ந்திருக்குங்கிறதுனால நம்ம அதை நெகட்டிவ் நம்ம பண்ணிடலாம். தங்க வெள்ளி ரூபாயினுடைய டாலருடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 21 பைசா அதிகரிச்சிருக்கு. 85 ரூபாய் 45 பைசான்னு தேசிய பங்குச்சந்தையில முன்பேற வணிகத்துல மே மாத ஒப்பந்தம். ஏன்னா ஏப்ரல் மாத ஒப்பந்தம் நேற்று முதிர்வடைஞ்சிருச்சு. ஸோ அடுத்த புதிய ஒப்பந்தம் இது மே மாத ஒப்பந்தம். புதுசுல ஏற்கனவே இருந்து மே மாத ஒப்பந்தம் 85.45 அடுத்த மாத ஒப்பந்தம் 21 பைசா ஏறி இருக்குங்கிறத நம்ம கவனிக்கணும். டாலருடைய மதிப்பு உயர்ந்திருக்கு. அதே சமயத்துல சர்வதேச சந்தையில டாலருடைய மதிப்புல பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. அதே 99.25க்கு அருகாமையில் தான் இருக்கு. ஸோ ரூபாயினுடைய மதிப்பு நேற்று கொஞ்சம் அதிகரிச்சிருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் வீக்கனா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், இந்த கோல்டு பத்தி பேசும்போது இன்னொரு டவுட் சார். ட்ரம்ப் வந்து என்ன முடிவு எடுக்கிறாருன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அவருக்கே தெரியுமான்னு தெரியல சார். திடீர்னு காலையில ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறாரு.
<laughs> ஆமா.
அப்படி திடீர்னு வந்து நான் இந்த டரிஃப் எல்லாம் நான் கைவிட்டுறேன், திரும்பவும் பழைய மாதிரி இருக்கலாம்னு ஒருவேளை சொன்னால், ஒரு ஹைப்போதெட்டிக்கலா கூட எடுத்துக்கலாம் சார் இதை. அப்படி சொன்னால் தங்கத்தினுடைய விலை என்ன சார் ஆகும்?
ஆமா. இல்ல, பொதுவான எதிர்பார்ப்பு அப்படி சொல்லிட்டா உடனே தங்கத்துடைய விலை இறங்கிரும் அப்படின்னு. அப்படியெல்லாம் உடனடியாக இறங்காது. அந்த மாதிரியான குறியீடு, அந்த அறிகுறிகள் இருந்தா கூட தங்கம் இறங்கும். பட் அதை ஏன்னா அனௌன்ஸ் பண்ணா கூட அதை எத்தனை நாள் அவர் அந்த வாக்கை காப்பாத்துவாருங்கிறது யாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அதனால அதை வச்சு தங்கத்தினுடைய மூவ்மெண்ட்டுங்கிறது முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ட்ரம்பினுடைய அறிவிப்புகளை வைத்து டேரிஃப் வார வச்சு தங்கத்தினுடைய விலை ஏற்ற இறக்கங்கிறது இப்போதைக்கு முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் தங்கத்தினுடைய விலை அந்த $3,500 தொட்ட பிறகு 5%க்கு மேல இறங்கி இப்போ $3,300 கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்குன்னா அதுதான் காரணம். தற்போதைக்கு தங்கத்தினுடைய விலை ஒரு உச்சத்தை தொட்டுருச்சு. அடுத்த சில வாரங்களுக்கோ சில மாதங்களுக்கோ, அப்கோர்ஸ் யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, இதெல்லாம் ஒரு கெஸ்டிமேட் தான். அதன் அடிப்படையில் அடுத்த சில வாரங்களுக்கோ சில மாதங்களுக்கோ தங்கத்தினுடைய விலையினுடைய உச்சம்ங்கிறது இதாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகம். பெரும்பாலும் இது பக்கவாட்டு நகர்தலோ அல்லது இன்னும் கூட கரெக்ஷன் வந்து சற்று குறைவதற்கோ வாய்ப்பு இருக்கு. வித் ஆர் வித்தவுட் அந்த challenges and all those things. War அந்த மாதிரியான வேறு சில காரணங்கள் இருந்தால் அது வேற. அதுவுமே எல்லாமே தற்காலிகமான விலையேற்றம். அதீத விலையேற்றங்கள் எப்போதுமே தற்காலிகமா இருக்கும். அதற்கு பிறகு ஒரு ஸ்டெபிலிட்டி ரிட்டர்ன் ஆயிடுமா.
சார், இன்னைக்கு நம்ம என்ன குவார்டர்லி ரிசல்ட் சார் பார்க்க போறோம்?
நிறைய வந்திருக்கு. பட் நம்ம தேர்ந்தெடுத்து ஒன்று ரெண்டை மட்டும் பார்க்கலாம். முக்கியமானதுல அம்புஜா சிமெண்ட்ஸ் இதனுடைய 4ஆம் காலாண்டு முடிவுகள் வெளியாக இருக்கு. ஸ்டாண்ட் அலோன் Profit 75% வந்து அதிகரிச்சிருக்கு. இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது 929 கோடி ரூபாய். ரெவென்யூ 19% ஏற்றத்துல இருக்கு. ஆனால் பங்கினுடைய விலை 11% இறக்கத்துல. என்ன காரணம்னா கன்சாலிடேட்டடா பாத்தீங்கன்னா அதனுடைய Profit வந்து 9% குறைஞ்சிருக்கு. கன்சாலிடேட்டடா பார்த்தா 956 கோடி, ஸ்டாண்ட் அலோனா 929. அது வந்து இதற்கு முந்தைய ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 75% அதிகம். பட் கன்சாலிடேட்டட்ங்கிறது அவங்களுடைய எல்லா நிறுவனங்களும் எல்லா தொழில்துறை எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது உள்ள இருக்கிறதுல 9% குறைஞ்சிருக்குங்கிறதுனால இது ஒன்று. ரெண்டாவது Bharat Petroleum Corporation Limited BPCL பொதுத்துறை நிறுவனம். இது நிகர லாபம் 24% குறைவாக 3214 கோடி அப்படின்னு வந்திருக்கு. பங்கினுடைய விலையில பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. பட் பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருந்தது. 5 ரூபாய் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பொதுவாக பொதுத்துறை நிறுவனங்கள் டிவிடெண்ட் கொஞ்சம் அதிகமா டிக்ளேர் பண்றதை பார்க்கிறோம். ஒரு காரணம் அரசினுடைய பங்கு, அவங்க அரசு அதில் வச்சிருக்கக்கூடிய பங்கினுடைய அளவு அதிகமா இருக்கிறதுனால இந்த டிக்ளேர் பண்ணக்கூடிய லாபம் டிவிடெண்ட்ல பெரும்பகுதி அரசுக்கு தானே போய் சேர்கிறது. அதனால் கூட இருக்கலாம். லாபம் ஈட்டுவதில் ஒரு சப்ஸ்டான்ஷியல் பார்ட் அவங்க வந்து டிவிடெண்டா தொடர்ந்து டிக்ளேர் பண்ணிட்டு இருக்கிறது. இந்தியன் ஆயில் கார்பரேஷனா இருக்கட்டும், ONGC இருக்கட்டும், NMDC அது 7.5 ரூபாய் டிவிடெண்ட் போன வருஷம் டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. பங்கினுடைய விலையை 67, 68 ரூபாய் தான். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் அது. அதே கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது அடுத்த ஆண்டுகள்ல. பட் பொதுவாக அதிகமாக டிக்ளேர் பண்றதை பார்க்கிறோம். அடுத்து ட்ரெண்ட், டாடா குழுமத்தினுடைய இந்த நிறுவனம் வந்து நிகர லாபம் 46% குறைவாக 350 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரெவென்யூ 29% அதிகரிச்சிருக்கு. மெயினா காஸ்ட் சீக்வன்ஷியலா பாத்தீங்கன்னா வந்து 8% வந்து குறைஞ்சிருக்கிறதையும் பார்க்கிறோம். பட் மெயினா காஸ்ட் அதிகரிச்சிருக்கிறது. இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு கீழே தான் நீங்க பார்த்திருப்பீங்க, ட்ரெண்டுக்கு கீழே தான் வந்து வெஸ்ட் சைடு அப்படின்னு நம்ம பார்க்குற ஸ்டோர்ஸ், சூடியோன்னு மலிவு விலையில் இந்த மாதிரி ஆடை இந்த பொருட்களை விற்கக்கூடியது, ஸ்டார், இதெல்லாம் அவங்களுக்கு கீழே தான் வருகிறது. பட் பங்குனுடைய விலை வந்து ஒரு சிறிய ஏற்றத்துல தான் இன்னைக்கு முடிவடைந்தது நம்ம பார்த்தோம். 4%, 3%, 4% கிட்ட ஏறி இருந்தது. 5400க்கு அருகாமையில் முடிவடைந்ததை பார்த்தோம். வரக்கூடிய நாட்கள்ல நாளை பார்த்தீங்கன்னா CRISIL, Equitas bank, Exide Industries, Federal Bank, Sundram Fastener, இந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய முடிவுகள் நாளை வெளியாக இருக்கிறது. அதெல்லாம் நம்ம நாளைக்கு நம்ம விவாதிப்போம்.
சார், பர்டிகுலராக ஏதாவது ஐபிஓஸ் நம்ம வந்து இங்கே மென்ஷன் பண்ணணுமா சார்?
ஏத்தர் IPO நிறுவனத்தினுடைய பங்கு வெளியீடு வந்திருக்கு. நம்ம அதை பத்தி அதிகம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ஏற்கனவே அதை பத்தி பேசிட்டோம். பட் அதை தாண்டி சில விஷயங்கள், 2-3 விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று, குறிப்பாக நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க இண்டஸ்இண்ட் பேங்க், அதனுடைய முக்கியமாக அதனுடைய டெப்டி CEO Arun Khurana, அவர் வந்து ரொம்ப நாளா அந்த நிறுவனத்துல இயக்குனர் இருக்கிறவர்.
ஆமாம் சார்.
அவர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு, அங்கிருந்து ஸ்டெப் டவுன் பண்ணியிருக்காரு.
என்ன காரணம் சார்?
அது தெளிவாக சொல்லப்படலை. இது வந்து அந்த நிறுவனம் வந்து இந்த சமீபத்தில் நடந்த தவறுகளுக்கும் குளறுபடிகளுக்கும் காரணமான ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு இவர் ரிசைன் பண்ணும் பொழுது ஒருவேளை இவர் அதற்கு பொறுப்பானவராக இருந்தாரா, பகுதி பொறுப்பு இவர் மேல் இருக்குமா, அல்லது இந்த பொறுப்பு தன் மீது விழுந்து விடக்கூடாது, இதற்கு தான் காரணம் இல்லை, அதனால இதுக்கு அப்படிங்கிறதுனால ஒரு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழல் காரணமாக பொறுப்பேற்றுக் கொண்டு ரிசைன் பண்ணாராங்கிறது நமக்கு தெரியல. பட் அந்த லாஸ் கிட்டத்தட்ட 1960 கோடி இல்லையா, அந்த டெரிவேட்டிவ் போர்ட்போலியோல வந்து அந்த அக்கௌண்டிங் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணமாக அது அதற்கு பின்னணியில் நடக்கிறதுனால அது கொஞ்சம் கவனிக்கப்படுகிறது. இதனுடைய என்ன காரணம்ங்கிறது நமக்கு தெரிய வரும், அப்ப பார்க்கலாம். இது ஒரு விஷயம்.
Okay sir.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா வந்து இன்ஃபோசிஸ் திரும்ப மறுபடியும் 195 பேர் இந்த மைசூர் கேம்பஸ்ல 250 பேர் இந்த அப்ஸ்கில்லிங் இந்த மாதிரி இதனால வந்து வேலையை விட்டு ட்ரைனிஸ் வந்து வேலையை விட்டு எடுத்திருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. தகவல் தொழில்நுட்பத்துறையில என்ன மாதிரியான ஒரு ட்ரெண்ட் இருக்குங்கிறத இது காட்டுறதா எடுத்துக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மைசூர்ல அந்த கேம்பஸ்ல வந்து நடந்த விஷயங்கள். அதற்கு பிறகு இப்போ இதுவும் அடுத்து வந்திருக்கு. ஏப்ரல் 18 ஒரு 240 பேரை வந்து வந்து டெர்மினேட் பண்ணதை பார்த்தோம். அது மாதிரி 300 ட்ரைனிஸ் இந்த மாதிரி இதுல இருக்காங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் பேசப்படுகிறது. இந்த துறையில் ஒரு பக்கம் வந்து ஃப்ரெஷ் ரெக்ரூட்மெண்ட் நாங்கள் எடுக்க போறோம்னு இப்பதான் சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்பு தான் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆயிரக்கணக்கில் வந்து ரெக்ரூட் பண்ண போறோம்னு. இவங்க மட்டுமல்ல, பல முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் சொல்லியிருந்தாங்க. ஸோ காஸ்ட் ரிடக்ஷனுக்காக பண்றாங்களான்னு எடுத்துக்க முடியல. ஸோ இது என்னங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குங்கிறத பார்க்கணும்.
இதுக்கும் ட்ரம்ப் காரணமா இருப்பாரா சார்?
<laughs> தெரியல, நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். பட் பிஃபோர் எனிதிங் எல்ஸ், எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
தேசிய பங்குச்சந்தையினுடைய பங்கு வெளியீடு வரப்போது வரப்போது ரொம்ப நாளா பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வரல. அன்லிஸ்டட் மார்க்கெட்ல ட்ரேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஐபிஓ வர்றதுக்கு முன்னால ஒரு ப்ரிலிமினரியா ஒரு ப்ரிஃபரன்ஷியல் ஆஃபர் உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
என்ன சார் இருந்தா சொல்லுங்க சார்.
அந்த மாதிரி ஆர்வம் இருக்குதுன்னா ஒரு லிங்க் அனுப்புறேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, பணத்தை கட்டுங்க.
சார் நீங்க சொல்றத பார்த்தா நான் லிங்கை கிளிக் பண்ண உடனே என் பணம் எல்லாம் காலியா போயிரும் போல இருக்கே சார்.
ஆஃபர்
அந்த மாதிரி எதுவுமா?
அப்படி உடனடியா ஏமாத்த மாட்டோம்ல, உங்களுக்கு ஆசை காட்டி அப்புறம் பெருசா தானே ஏமாத்துவோம். அது மாதிரி ஹைதராபாத்ல ஒரு இன்வெஸ்டர், இளைஞர், 37 வயது இளைஞர், ஒரு தனியார் துறையில வேலை பார்க்கிறவர்.
ஓஹோ! ம்.
அவர் வந்து கிட்டத்தட்ட இந்த மாதிரியான ஒரு ஐபிஓ ஸ்கீம், அந்த ஸ்கீம்னு சொல்றத விட ஐபிஓ ஸ்கேம், அந்த ஸ்கேம்ல ஃபேக் ஐபிஓ ஸ்கீம்ல வந்து மாட்டிக்கிட்டு 2.75 கோடி ரூபாய் 2 கோடி வந்து இழந்திருக்கிறார் பணத்தை.
ம். அப்பா!
எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபேஸ்புக்ல வந்து ப்ரோமோ மாதிரி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி ஐபிஓல அப்ளை பண்ணா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, அதுவும் ப்ரிலிமினரியாவே கிடைக்கிறதுக்கு, ஏர்லி அலாட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உத்தரவாதத்தோடு நாங்க பண்ணி கொடுக்குறோம், ட்ரேட் பண்றோம், நீங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கன்னு கிளிக் பண்ணி அதுல மெம்பர் ஆகிறதா what ever அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு.
ம்.
பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெண்மணி பிரியான்னு சொல்லி அவரோட தொடர்பு கொண்டு, எல்லாமே இதுல தான் உங்களுக்கு சேட்ல தான் பண்ணி அவரை வந்து பணம் டெபாசிட் பண்ண வச்சிருக்காங்க. மார்ச் 7ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 21 வரைக்கும் அவர் நிறைய அந்த ஆஸ்க்மின் ASKMIN அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக பணத்தை டெபாசிட் பண்ணியிருக்காரு. அதுல வந்து இவ்வளவு அலாட்மெண்ட் ஆயிருக்கு, இவ்வளவு லாபம் வந்திருக்கு உங்களுக்கு அப்படின்லாம் ஸ்கிரீன்ஷாட்ஸ் அனுப்பிச்சிட்டே இருந்திருக்காங்க.
ம்.
அப்ப ஒரு சந்தேகம் வந்து பணத்தை கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். உடனே அவருக்கு ஒரு 4,90,000 அவர் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் வேற பண்ணியிருக்காங்க. அவருக்கு ரொம்ப நம்பிக்கை வந்திருக்கும்.
ம். ஆமா சார்.
நம்பிக்கை வந்த உடனே அதிகமான அளவுல பணத்தை, இது சின்ன அமௌண்ட்டுக்கு எவ்வளவுனா அதிகமா டிரான்ஸ்ஃபர் பண்ணா எவ்வளவு வருமோ அதிகமா மெல்ல மெல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு பெரிய அளவுல லாபம் வந்து அவருக்கு ஒரு 32 கோடி பேலன்ஸ் இருக்குன்னு காமிச்சிருக்காங்க. எல்லாம் ஒரு மாசத்துக்குள்ள 32 கோடியா இவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அக்கௌண்ட்ல, பணத்தை அனுப்புங்க லாபம் வந்திருக்கேன்னு கேட்டதுக்கு இதுக்கு ஒரு ப்ராசஸிங் ஃபீ இருக்கு 15%. முதல்ல கேட்டேன், நீங்க சின்ன அமௌண்ட் ஒரு 4 லட்சம்லாம் அனுப்பிச்சிட்டோம், இது பெரிய அமௌண்டா இருக்கு, அதனால ப்ராசஸ் பண்றதுக்கு ஒரு ஃபீ இருக்கு, 15% நீங்க ப்ராசஸிங் ஃபீ அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
32 கோடிக்கு 15% எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியும். அப்பதான் இவர் இது என்னடா இது உஷாராயிட்டு பேமெண்ட்டும் வரமாட்டேங்குது, இது என்னவோ நம்ம பேமெண்ட்டை கொடுக்கறதுக்கு நமக்கு என்னத்துக்கு இது வந்து ப்ராசஸிங் ஃபீ கேட்கறாங்க அப்படின்னு then only realise it. And அப்புறம் இப்ப கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு, ஆக்ஷன் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
பரவால்ல சார்.
ஸோ
அப்பயாவது ரியலைஸ் பண்ணாரே சார். சரி குடுத்து பார்ப்போம் 15% நெனச்சிருந்தாருன்னா, அதுவும் போயிருக்கும் சார்.
ஆமா, அதேதான். ஏன்னா இது வந்து முதல் தடவை நடக்கிறது இல்லை, இது நிறைய தடவை வந்திருக்கு. எனக்கு தனிப்பட்ட முறையில என்னிடம் ஒரு பெண்மணி வந்து இதே மாதிரி ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சென்ற ஆண்டு வந்து என்கிட்ட அவரு சொன்னாங்க. அது இல்ல சார், கட்டினா உடனே கொடுத்துட்டாங்க சார் நான் கேட்ட பணத்தை அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கட்டின பணம் வந்து வந்தது வேற, இவர் கட்டினது வேற ஒரு அக்கௌண்ட்ல, பணம் வந்தது வேற ஒரு அக்கௌண்ட்ல இருந்து. 3 மாதங்கள் கழித்து போலீஸ்ல இருந்து இவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க, நீங்க வந்து ஸ்கேம் பண்ணி பணத்தை எடுத்திருக்கீங்கன்னு.
ம்.
இவர் இப்ப அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி போய் இவங்க போய் பார்த்தா இந்த அக்கௌண்ட்ல இருந்து பணம் வந்திருக்கு, இந்த அக்கௌண்ட்ல இருந்து வந்து 5-6 பேருக்கு பணம் போயிருக்கு, அதுல நீங்க ஒரு ஆளு, இந்த அக்கௌண்ட்ல தான் வந்து ஃப்ராட் பண்ண பணம் பூரா வந்து விழுந்து வந்திருக்கு, ஸோ நீங்களும் சேர்ந்து தான் ஃப்ராட் பண்ணிருக்கீங்கன்னு இவங்கள கேஸ்ல சேர்க்கிறாங்க.
ஓ!
இவங்க பணம் வந்துருச்சு, ஒரு பாதி பணம் வந்துருச்சுன்னு சந்தோஷமா இருந்தவங்க மீதி பணம் வரல பரவாயில்லன்னு விட்டுட்டாங்க.
ம்.
ஃபாலோ பண்ண முடியல, அவங்க ரொம்ப பிரச்சனையா இருக்கு, அந்த நம்பர் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் வாட்ஸ்அப் கால்ஸா இருந்தது, இன்ஸ்டால வந்தது, அது இதுன்னு கடைசியில இவங்க அப்புறம் அதை இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க கேஸ்ல இருந்து வெளியே வர்றதுக்குள்ள போரும் போரும் ஆகி போச்சு.
ம்.
ஏன்னா பணம் வந்துருச்சுன்னு சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா நீங்க அனுப்பிச்சது ஒரு அக்கௌண்ட்டுக்கா இருக்கும், உங்களுக்கு வந்தது வேற அக்கௌண்ட்ல இருந்து இருக்கும், வந்தது வேற, நீங்க கொடுத்தது வேற. நீங்க கேஸ் ஃபைல் பண்ணணும், கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணணும். ஹைதராபாத்ல சைபர் கிரைம் போலீஸ் இதை இது பண்ணிருக்காங்க இப்போ. சோ இது கண்டுபிடிச்சு வர்றதுக்கெல்லாம் ரொம்ப நீண்ட நெடு நாட்கள் ஆகும். என்ன பண்றாங்கன்னா, ஏழை எளிய மக்கள் பேன் கார்டு ஆதார் கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றது, அவங்க பேர்லயே ஒரு மொபைல் போனை வாங்கி சிம் கார்டை வச்சு 50-100 ரூபாய்க்கு ஒரு இதுல போட்டுறது, ஓடிபியை கொடுக்கறது, அந்த அக்கௌண்ட்டை அல்லது ஏற்கனவே டார்மெண்டா இருக்க அக்கௌண்ட்டை வச்சு யூஸ் பண்ணி அக்சஸ் பண்ணி இவங்க வந்து இந்த மாதிரி அந்த யார் பேர்ல பணம் போய் வந்துச்சோ அந்த மக்களுக்கே தெரியாது நம்ம பேரை பயன்படுத்தி இந்த பணத்தை எடுத்திருக்காங்கிறது.
ம்.
ஸோ இப்படி எல்லாம் ஃப்ராட் நடக்கிறதுனால, ஏன்னா நம்ம மக்கள் எல்லாருக்குமே எப்படின்னா, நான் நம்ம nanayam விகடனுக்காக மீட்டிங் போகும்பொழுது நாமக்கல்ல என்ன ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேட்டார்.
ம்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
சரி சார்.
அப்படி எல்லாம் கொடுக்க முடியாது சார். இல்ல சார் வந்திருக்கு சார், ஒருத்தர் அனுப்பிச்சு பணமே வந்திருக்கு சார், என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்டே காமிச்சாரு சார், இப்படி எல்லாம் சொல்றாங்க.
ம்.
அது அப்படித்தானே உங்க வலை போட்டு பிடிக்கிறது தானே, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி உங்களை 2 பேரும் நம்ப வச்சா நீங்க 20 பேரை கூட்டிட்டு வருவீங்கிறது தெரியும்.
ம். ம்.
நம்மளாம் ஈம கோழிக்கு அடிமையானவங்க தானே ஒரு காலகட்டத்துல.
<chuckles> ஆமா சார். ம்.
அதனால எந்த ஏரியால எப்படி போட்டா யார் என்டர்பிரைசிங்கான பீப்புள், யார் ரிஸ்க் எடுக்க தயாரா இருப்பாங்க, அவங்க முதல்ல இப்படிதான் டார்கெட் பண்ணி அவங்க வந்து வந்து பண்றாங்க. நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த உதாரணத்தை நாங்க குறிப்பா சொல்ல விரும்புறேன்.
கண்டிப்பா சார். மக்களுடைய ஆசைய எப்படியாவது தூண்டி அவங்ககிட்ட இருந்து பணத்த பறிச்சிரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமா இருந்துட்டு இருக்கு சார். நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா
ஏன்னா டிசைன் டிசைனா வருது சார். எப்படிலாம் வந்து எடுக்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது சார்.
ஆமா,
ஓகே சார். இன்னைக்கு நம்ம ரொம்ப டீட்டெயில்டா பேசியிருக்கோம். நாளைக்கு மீண்டும் சந்திப்போம் சார்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி, நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
மேலும் nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.